ஐயா, மனுஷன்னா மதிக்கணுமியா தெரியுமா?
நான் எப்படா உன்னை மதிக்காம இருந்தேன்?
நான் ஒன்ன சொல்லல, என் மாமனார் குடும்பத்தை சொன்னேன். மாவாட்ட போனாலும் மாங்காய் திருட போனாலும் மச்சினை உதவி தேவைப்படும்.
என்னது, மாங்காய் திருட போறதுக்கா? இதே அவன் சொன்ன?
எங்க தாத்தா கூழ் பாண்டிதே.
களவாணி குடும்பங்கிறது சரியாதான் இருக்கு.
யோ, என்ன கிரிமினலா யோசிக்கிறாப்ல இருக்கு?
இல்ல, நீ எனக்கு 300 ரூபாய் தரணும், அதை சொன்னேன்.
யோ, அதை விட முக்கியமான விஷயம் இருக்கியா? என்னைய மதிக்க தெரியாத என் மாமனார் குடும்பத்துக்கு ஒருத்தன் வச்சிருக்கான் பாரு சரியான ஆப்பு.
என்னடா சொல்ற?
என் மாமனார் அசந்த நேரத்துல பிறந்த குறை ஒண்ணு இருக்கு. அவளுக்கு ஒரு முறப்பைய இருக்க. இந்த குறைய அந்த முறப்பயலுக்கு கட்டுறாப்புல பேச்சு.
என்னாச்சு?
கல்யாணத்துக்கு என் சின்ன மச்சினனுடைய ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்திருக்கேன். அவனுக்கு அந்த முறப்பயலுக்கு சண்டையா. ரெண்டு பேர் தண்ணிய போட்டு மல்லு கட்டி உருண்டு இருக்காங்க. அவங்க சண்டை இல்ல, அந்த பைய என் கொழுந்தியாலத்தை கட்டுவோம்னு சவால் விட்டு போயிருக்கேன். என் மாமனார் குடும்பமே நாரி சிரிச்சு போச்சு.
அட வெக்கம் கட்டவனே, உங்க மாமனார் குடும்பம் அசிங்கப்பட்டா அவ்வளவு சந்தோஷமாடா?
ஒரு கல்யாணத்தை முடிச்சு இப்பதான் மூச்சு விடுறோம், அதுக்குள்ள இன்னொரு கல்யாணமா?
அக்கா, அவங்க ஒன்னும் அவசரப்படல. ஊர்ல இருக்கிற நாரி போன நாக்கை எல்லாம் கழுவணுமேனு இவங்கள நான் தான் வர சொன்னேன். கல்யாணத்தை தள்ளி போட வேணாம். என்ன மாமா சொல்றீங்க?
சரிப்பா, அடுத்த வாரமே வச்சுக்கலாம். என் கல்யாணத்துக்கு யார் யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு நிச்சயதார்த்தம் நடத்தணும்.
ஆமா, இன்னும் 3 மாசத்துல ரம்யா படிப்பு முடிஞ்சிரும், அப்ப வச்சுக்கலாம்.
அதை தான் நாங்களும் சொல்லணும்னு நினைச்சோம், அதை நீங்களே சொல்லிட்டீங்க. என்னங்க?
ரொம்ப சந்தோஷம். அப்போ நாங்க கிளம்புறோம்.
சரிங்க,
வரேங்க.
என் மருமக ரம்யா எங்க?
உள்ளதான் இருக்கா. ரம்யா,
வா, கும்பிட்டுக்கோ.
மருமகளே, நீ எதுக்கும் கவலைப்படாத, நாங்க இருக்கோம், சரியா? என் மருமக எவ்வளவு அழகா இருக்கா பாருங்க. நாங்க வரேங்க.
சரிங்க சரிங்க.
என்ன பண்ற பாருங்க அவன.
கிருஷ்ண, ஏய், நான் சொல்றத கேளு, சொல்றத கேளு.
சுமாரு, அவன் என்ன பண்ணாலும் கேள்வி கேட்காம செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்க நீ.
நான் சொல்றத கேளு. இரு, பொறுமையா பேசலாம்.
என்ன பொறுமையா பேசணும்? என்னதான் இருந்தாலும் உன் புள்ள பண்ணது தப்புதான், குறுக்க வராத.
கிருஷ்ண, சொல்றத கேளு.
Amal, கதவு திற. ஒன்ன முதல்ல அடிக்கணும். கதவு திறடா.
அம்மா, அப்பா, நாளைக்கு தானே வரேன், நீங்க என்ன இன்னைக்கே வந்துட்டீங்க?
ஏண்டா நீ இன்னும் படிச்சே முடிக்கல, அதுக்குள்ள உனக்கு பொண்டாட்டி கேக்குதா?
ஏய் அடிக்காதீ,
அப்பா, அம்மா அடிக்காதம்மா.
பொண்டாட்டி கேக்குதா உனக்கு?
அம்மா, அம்மா,
சொல்ற கேளு.
டேய்
ஏய் வயசு பையன்.
அப்பா பாருங்கப்பா.
ஒழுங்கா நில்லு.
அம்மா விடுமா. அம்மா, அம்மா,
டேய் ஓடாத,
ஏய்
நீ தான் நின்னால அடிப்பிய.
சொன்ன கேளு.
அடிக்காதீ.
அப்பா புடிங்கப்பா உங்களை.
விடுங்க அவனை.
அம்மா,
ஏய் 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 விடு, எது வேணா உள்ள போய் பேசலாம், வெளியே வேண்டாம்.
வெங்கடேஷ், நான் ரொம்ப கோவத்துல இருக்கேன், உன்னை நாலு சாத்து சாத்துருவேன். தலை.
ஐயோ ஏய் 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 ஓடி போயிடா, கதவை சாத்திக்க.
டேய் Amal வேண்டாம், நில்லு, சொன்ன கேளுடா. டேய் எங்கடா ஓடுற? எங்க ஓடுற நீ?
மாறி மாறி ஒழிச்சுக்கோ ஒழிச்சுக்கோ.
டேய் நில்லுடா.
ஏய் நிர்ரி.
டேய் பாவண்டா ரம்யாமா, அவங்க போன் பண்ணி எப்படி அழுதாங்க தெரியுமா? எத்தனை வருஷத்து பழக்கம். இவன் மட்டும்
டேய் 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 ஏடா வந்த?
அம்மா மேல டோர் லாக் ஆயிருப்பா, நீ முதல்ல அம்மாவை புடிப்பா.
ஐயோ ஏய் ஏய் நில்றி நில்றி.
விட மாட்டேன். வாடா. டேய் டேய் வெங்கடேஷ், இதே அவனுக்கு ஒரு தங்கச்சி இருந்து அவன் ஃப்ரெண்ட் அந்த மாதிரி பண்ணா நீ உன் பிள்ளை சும்மா இருப்பீங்களாடா?
ஏய் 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 இதுக்கு தாண்டி அப்பவே சொன்னேன் ஒரு பொண்ணு பத்துக்கலாம்னு, நீ தான் வேணான்ட்ட.
நான் என்ன கேட்டுட்டு இருக்கேன், நீ என்ன பதில் சொல்ற?
அதெல்லாம் எக்ஸசைஸ் பண்றது.
உன்ன கொலையும் செய்வாள் பத்தினி கேள்விப்பட்டதில்ல.
ஐயோ கொலகாரி ஆயிடாத. ஐயோ போட்டுறாத போட்டுறாத.
டேய் இருடா உன்ன.
டேய் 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 உங்க அம்மா என்ன கொல்ல வராடா, கதவை திறடா.
அப்பா சீக்கிரம் வாப்பா.
டேய் டேய் நில்லு. டேய் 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 டேய், திருட்டு பசங்களா, இப்ப கதவை திறக்க போறீங்களா இல்ல கேஸ் சிலிண்டர் ஓபன் பண்ணி கொளுத்தி விட்டுறவா?
ஐயோ அப்பா,
டார்லிங் நீங்க ரொம்ப கோவமா இருக்கீங்க, கோவத்தை குறைங்க. இவன் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க.
மரியாதையா அவங்க வீட்டுக்கு போய் எல்லா காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்லுவோம் பிள்ளைய.
அப்பா அதெல்லாம் முடியாதுப்பா. அம்மா, கல்யாண மண்டபத்துல அந்த குடும்பமே சேர்ந்து நான் அடிச்சு அசிங்கப்படுத்துச்சு. நீ அங்க இல்ல, நீ மட்டும் அங்க இருந்திருந்தேன்னு வையேன், இதே கரலா கட்டை எடுத்துட்டு போய் அவங்கள அடிச்சிருப்ப.
ஓ
பா ஓகே அப்பா.
சரிடா, அந்த ரம்யா பொண்ணு என்ன பண்ணுச்சு? அந்த பொண்ணு போய் அவ்வளவு அசிங்கப்படுத்திருக்க.
இது கரெக்டா தானே இருக்கு. சரிம்மா, அந்த பொண்ணுகிட்ட வேணா நம்ம பையனை மன்னிப்பு கேட்க சொல்லுவோம், வேற யார்கிட்டயும் மன்னிப்பு கேட்க முடியாது. ஓகேவா?
இத பாருடா, சும்மா எல்லாம் மன்னிப்பு கேட்டா நான் ஒத்துக்க மாட்டேன். உன் புள்ள பண்ண காரியத்தினால அந்த பொண்ணு மனசு எவ்வளவு காயப்பட்டிருக்கும். அந்த புள்ள கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டாதான் நான் ஒத்துக்குவேன். என்ன சொல்றா உன் புள்ள? கேட்டு சொல்லு.
அப்பா என்னப்பா காலெல்லாம் விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்றாங்க?
ஏய் நீ என் புள்ள தானே, உம்மா காலில் நான் எத்தனை தடவை விழுந்திருக்கேன், காலில் விழுறேன்னு சொல்ற. ஓகேவாமா? உனக்கு ஓகேவா? ஃபாலோ மீ.
வெளியே வாங்க.
ஓகேவா?
எல்லாம் ஓகே ஓகே போடி.
ஐயோ பாரு.
ரம்யா ஒரு நிமிஷம். ரம்யா உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் ரம்யா.
என்ன
ஏய் ஒரு நிமிஷம் ப்ளீஸ் ரம்யா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். ஒரே நிமிஷம் நில்ல. ஏய் ஒரு நிமிஷம் சொல்றத கேளு.
உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு ஒண்ணும் இல்ல.
ரம்யா, ரம்யா உன்கிட்ட கொஞ்சம் பேசணுன்றல்ல.
என்ன பேச போற?
ரம்யா, ரம்யா ஒரே நிமிஷம் ரம்யா. ரம்யா உன் கோவம் நியாயமானதா ரம்யா, தப்பு என் மேலதான், என்னை மன்னிச்சிரு.
ஐயோ ஏ முதல்ல எழுந்துரு.
ரம்யா, குமரன் உன் அத்தை பையன் தெரியாம அவன் கையை நான் உடைச்சிட்டேன். மண்டபத்துல எல்லாரும் என்ன அடிச்சப்போ கோவத்துல நான் உன்னை இழுத்து அசிங்கப்படுத்திட்டேன். என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லு ரம்யா. ரம்யா, ரம்யா கொஞ்சம் நில்லு ரம்யா. ரம்யா, எங்க அம்மா கிட்ட கொஞ்சம் போன்ல சொல்லிடு ரம்யா, நான் காலைல விழுந்து மன்னிப்பு கேட்டேன்னு. ஏ ரம்யா, ரம்யா உடச்சிடாத, எல்லா பொண்ணுங்க நம்பரும் இதுல தான் இருக்கு.
பொண்ணுங்க நம்பரா?
ஏய், சப்ஜெக்ட்ல ஏதாவது டவுட்னா ஃபோன் பண்ணி கேட்பாங்க ரம்யா. ப்ளீஸ் ரம்யா, போனை கொடு ரம்யா.
ஆமா, படிப்புல ஒரு பெரிய புலி. டவுட்னா இவருக்கு தான் ஃபோன் பண்ணி கேட்பாங்களா?
ரம்யா என்ன பண்ற ரம்யா? ரம்யா,
எல்லா நம்பரும் டிலீட் பண்ணிட்டேன். இனிமே இந்த போன்ல பொண்ணுங்க நம்பர் பார்த்து கொன்னுடுவேன். என் நம்பர் இருக்கா உன்ட்ட?
இல்ல.
நோட் பண்ணு. 960000 3333
960000 3333.
எங்க சொல்லு.
960000 3333.
கரெக்ட்.
ரம்யா, உன் நம்பர்லாம் தந்துட்ட, மனுஷன்னு உன் வாயால ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயேன் ப்ளீஸ்.
ஐயோ, மரமாண்ட மரமாண்ட, முட்டாள் முட்டாள், தத்தி தத்தி. என் அத்தை பையன் உன்னை அடிச்சிட்டாங்கிறதுக்காக என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சவால் விட்டுட்ட. அதே இன்னொருத்த பிரச்சனை பண்ணிருந்தானா அந்த வீட்டு பொண்ணையும் தூக்கிடுவேன் சவால் விடுவியா? நீ ஆம்பளை தானே, சவால் விட்டல செஞ்சு காட்டு. உன்னால முடியலன்னா என்கிட்ட மன்னிப்பு கேட்காத, என் அத்தை பையன் கால்ல போய் விழு. விழுந்து ஏன்பா என்னால முடியல, என்ன மன்னிச்சிரு, நான் போட்ட சவாலை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லு. நான் அவனுக்கு கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தி பிள்ளை பெத்துக்கிறேன். ஓகேவா?
என்ன ரம்யா இப்படி பேசுற?
அப்புறம் எப்படி பேசணும்? அன்னைக்கு கல்யாண மண்டபத்துல என்னமோ பெருசா எங்க அண்ணனை திட்டின, உறவுங்கிறது உதட்டுல மட்டும்தானா, உள்ளத்துல இல்லையான்னு கேட்டேன். ஆமா, 15 வருஷமா எங்க அண்ணனை நீ மச்சான் மச்சான்னு கூப்பிடுறியே, எங்க அண்ணன் உனக்கு மச்சானா நான் உனக்கு என்ன முறை? கட்டிக்கிற முறை தானே. அன்னைக்கு என்னமோ பெருசா தூக்கிடுவேன் தூக்கிடுவேன் சவால் விட்ட, சைக்கிள் மட்டும் தான் தூக்குவியா? என்னால தூக்க மாட்டியா? யோ, நான் மொத்தமே 45 கிலோ தாயா இருக்கேன். நீ நினைச்சா ஒத்த கையிலேயே தூக்கிடலாம். யோ, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்யா, புரியுதா? யோ, உனக்கெல்லாம் வாயை திறந்து I love யூன்னு சொன்னதா புரியுமா?
உமா, என்ன இது? கோவக்காய் பீர்க்கங்காலாம் எழுதிருக்கு. இதெல்லாம் எங்க வீட்டில் யாருமே சாப்பிட மாட்டாங்க.
ஹலோ, இதெல்லாம் உங்க வீட்ல இருக்கவங்க சாப்பிடறதுக்காக இல்ல, நீங்க சாப்பிடறதுக்காக.
ஐயோ, இதெல்லாம் நான் எப்பவுமே சாப்பிட்டதில்ல.
இங்க பாருங்க, பொம்பளைங்க சொன்னா அதுல ஒரு காரணம் இருக்கும். அதனால முதல்ல இந்த லிஸ்ட்ல இருக்கிறதெல்லாம் போய் வாங்கிட்டு வாங்க, போங்க.
என்ன காரணம்னு சொல்ல?
காரணமா, ஆம்பளைங்க கோவக்காய் பொரியலும் பீர்க்கங்காய் சாம்பாரும் சாப்பிடுறது பொம்பளைங்களுக்கு நல்லது.
ஓஹோ, ஓஹோ, சரி, ஆம்பளைங்க சந்தோஷப்படுற மாதிரி நீங்க ஏதாவது சாப்பிடுங்களாண்டி?
சீ போங்க.
சூடே இல்லாத டீயை எவ்வளோ நேரம்டா ஊதி ஊதி குடிப்பீங்க? சொர்ண கேட்டவங்களா? அக்கௌண்ட்ல வச்சு குடிக்கிறனால பச்சை தண்ணியை கொடுத்தாலும் குடிப்பீங்களோ? அந்த டீ மாஸ்டர் வரட்டும் விஜி மனோரு, அந்த ஆளை வச்சுக்கிறேன். ம் ம்
ம் ம் டேய் ம் என்ன மச்சான் நம்மளோட கண்டுக்காம போறான்?
என்னடா?
தாமு கூட இருக்கோம்ல, உன்னை பாரேன்.
டேய் டேய் உன்னதாண்டா. என்ன மச்சான், நான் என்ன கொலையா பண்ணிட்டேன்? அத்தனை சொந்தக்காரங்க முன்னாடி நான் முக்கியமா அவன் முக்கியமான்னு கேட்டா நான் என்ன பண்றது? இவன் தான் எனக்கு முக்கியம்னு சொல்லியிருந்தா என்ன வீட்டை விட்டு துரத்திருப்பாங்க. ஏண்டா உங்க வீட்டுல சோறு போடுவாங்களா? இதே கேள்வியை உன்கிட்ட கேட்டிருந்தா நீ என்ன பண்ணிருப்ப? டேய் ஒழுங்கா உன்னை வர சொல்லுங்க, இல்ல டென்ஷன் ஆயிடுவேன்.
டென்ஷன் ஆனா டேய் வாடா, டேய்
ரெண்டு பேருக்கும் சிகரெட் வாங்கி தர மாட்டேன்.
டேய் வாடா
சிகரெட்ரா. மச்சான் வாடா, அவன் கூப்பிடுறான்டா. டேய் சொல்றதை கேளு மச்சான், உங்க சண்டையில எங்களுக்கு சிகரெட் இல்லாம ஆயிரும்டா. ப்ளீஸ்ரா வாடா, அவன்கிட்ட வந்து பேசுடா.
வாடா மச்சான்.
வா மச்சான், வாடா வாடா, டேய் வா வா.
டேய் விடுங்கடா.
ஆ வா. டேய் அதான் வந்துட்டான்ல, சிகரெட்டை சொல்லு.
பேச சொல்றா.
டேய் பேசேன்டா.
சாரிடா, என்னை மன்னிச்சிடுடா.
நீ தான் மச்சான மன்னிக்கணும். நீ யாரா? என் உயிர் நண்பன். என்ன கல்யாணத்துல உன்னை அத்தனை பேர் முன்னாடியும் அசிங்கப்படுத்திட்டேன்டா.
நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, உன் மேல எனக்கு எந்த வருத்தமும் இல்லடா மச்சான்.
I love you மச்சான்.
I love your sister மச்சான்.
என்னடா சொல்ற?
ஆமா மச்சான், உன் தங்கச்சி தான் வந்து என்கிட்ட ப்ரொபோஸ் பண்ணா. அதுவும் நேத்திக்கு தான். எப்படி மிரட்டினா தெரியுமா? நீ மட்டும் பார்த்திருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்ப மச்சான்.
டேய்
ஏமா இப்ப கோவப்படுறீங்க? நான் தான் தப்பா பேசிட்டேனா?
டேய் ரொம்ப தப்பா பேசிட்டடா.
டேய் விளையாடல, சீரியஸாவ சொல்ற? என் தங்கச்சி ரம்யா உன்னை லவ் பண்றேன்னு சொன்னா?
உன் மேல சத்தியமா சொல்றேன் மச்சான், உன் மேல என்னைக்காவது பொய் சத்தியம் பண்ணிருக்கனா? அவ என்ன சொன்னான்னு உனக்கு தெரியுமா? அன்னைக்கு அத்தனை பேருக்கு முன்னாடி எனக்கு தாலி கட்டி தூக்கிட்டு போவேன்னு சொன்னியே, ஆம்பளை அந்த வந்து செஞ்சு காமின்னு சொல்றான் மச்சான். நான் யாரு மச்சான்? உன் ஃப்ரெண்டு. செம கோவம் வந்துருச்சு, அதான் பதிலுக்கு நீ தாண்டி என் பொண்டாட்டின்னு சொல்லிட்டேன். அதுவும் இந்த ஜென்மத்துல தான் மச்சான், அடுத்த ஜென்மத்துல எனக்கு அந்த குட்டச்சி வேணாம்.
ரெண்டு பேரும் நல்ல காரியம் பேசுறீங்க, ஸ்வீட் சாப்பிட்டுட்டே பேசலாமே.
ஏண்டா உனக்கு தங்கச்சி இல்லைன்னு பேசுறியா?
சரி மச்சான், நீங்க ஏதோ உங்க குடும்ப விஷயம் பேசிட்டு இருக்கீங்க. You carry on மச்சான், பை.
போடா.
மச்சான், எப்படியாவது நீ தான் உன் தங்கச்சிய எனக்கு
என்னது?
இல்ல மச்சான், எங்க ரெண்டு பேரும் எப்படியாவது நீ தான் சேர்த்து வைக்கணும்னு சொன்னேன் மச்சான். மாப்பிள, உன்னதாண்டா நம்பி இருக்கேன்.